அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இப்போ சமீப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வைரலாக ப பரவல பரவலாக இருக்கு. என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு போலி பாபா ஒருத்தர் இருக்காராம். அவர் வந்து எல்லா நோய்களுக்கும் நிவாரணம் தருவாராம். அது அப்படி வந்து இப்படி ஃபூ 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 அப்படின்னா எல்லா நோய்களுக்கும் நிவாரணம் வந்துருமா அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லி வீடியோலாம் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து ஒரு பாட்டிகிட்ட வந்து வீடியோ எடுக்கிறாங்க. என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு என்ன நோய் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு கேன்சர் ஒரு வருஷமா இருக்கு, போகவே இல்லை, போலி பாபாட்ட வந்தேன் உடனே போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்ப முடியுமா? நோய்களுக்கு நிவாரணம் தருவது அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ் தான் நாடியவங்களுக்கு நோயை கொடுப்பான், தான் நாடியவங்களுக்கு நோயில வந்து நிவாரணமும் தருவான். அது மட்டும் இல்லாம அல்லாஹ் நாடினா மருந்து மருந்துல வந்து நோய் நிவாரணத்தை வச்சிருப்பான். எனவே நம்ம அல்லா அல்லாட்ட துவா கேட்டு இது அதுக்கு உரிய வந்து முயற்சியும் எடுக்கணும் நம்ம. அதாவது வந்து உதாரணத்துக்கு இப்ப நீங்க வந்து ஒட்டகத்தை வந்து கட்டி போட்டு தான் நம்பிக்கை வைக்க சொல்லியிருக்காங்க அல்லாஹ் மேல. அவுத்து விட்டுட்டு அது நிக்கும் அப்படின்னு நம்பிக்கை வைக்க சொல்லல. அப்படின்னா அதுக்கு உண்டி அதுக்கு உண்டான முயற்சியும் நம்ம எடுக்கணும். இப்போ வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமுக்கு நோய் இருந்துச்சு, அவங்க என்ன எப்படியா பண்ணிட்டு இருந்தாங்க? இல்லையே, அல்லா அல்லாவிடத்துலதான் பிரார்த்தனை செஞ்சாங்க. அப்ப இவங்க யாரு? இவங்க என்ன ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லத்துக்கும் மேலையா? இல்ல இல்ல, அல்லாஹ்க்கு மட்டும்தான் வந்து நோய்களை நிவாரணம் இது அளிக்கக்கூடிய அது பவர் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்புறது வந்து மோஸ்ட்லி வந்து பிரமத இது சகோதரர்களா தான் இருக்காங்க. இப்போ உங்க உங்களுக்கு சொல்லிக்கிறோம், நீங்க வந்து அவங்கெல்லாம் நம்பாதீங்க. அவங்க வந்து ஒரு போலி இது சும்மா ஒரு ஜிப்பாவையும் தொப்பியும் தாடியும் வச்சுட்டு அவங்க இது ஒன்றும் முஸ்லீம் கிடையாது. அவங்க உண்மையான இறை நம்பிக்கையாளர்னா அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் வணங்கணும், அதுதான் உண்மையான இறை நம்பிக்கையாளர். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வந்து அறைகூவல் விடுறோம். இப்போ வந்து இவங்களை வந்து கூப்பிடுறோம், அந்த போலி பாபாவை கூப்பிடுறோம். கூப்பிட்டு போய் இது கேன்சர் ஆஸ்பத்திரி இருக்குல்ல, உள்ள போய் எல்லாருக்கும் ஊதி ஊதியே சரியாக்கணும். முடியுமா? முடியாது. சரி, அதெல்லாம் வேணாம். முடிஞ்சா அவங்க வந்து அவங்க தாடியை வந்து அப்படியே வந்து வெ- வெள்ளை தாடி இருக்குல்ல, கருப்பு தாடியா மாத்தி காமிங்க. முடியுமா? முடியாது. சரி, பறந்து காமிங்க. எதுவுமே முடியாது. இதுதான் போலி பாபா. போலி பாபாவோட பவர் இது மட்டும்தான். எனவே யாருமே வந்து போலி பாபா நம்பிடாதீங்க என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.